அமராவதி கிராமத்தில் நேர்மைக்கும் நல்ல நடத்தைக்கும் பெயர் பெற்ற ராமன் என்ற திறமையான தச்சர் வசித்து வந்தார். அவர் அனைவருக்கும் மிகுந்த கவனத்துடன் வீடுகளையும் மரசாமான்களையும் கட்டிக் கொடுத்தார். ஒரு நாள் ஒரு வீட்டின் கூரையை சரி செய்யும் போது ராமன் தற்செயலாக ஒரு சிறிய இடைவெளியை விட்டுச் சென்றார். இதனால் புயலின் போது மழைநீர் கசிந்தது. வீட்டு உரிமையாளர் கோபத்தில் கிராமவாசிகளின் முன்னிலையில், ராமன் எதற்கும் லாயக்கில்லாதவன், அவனுக்கு அவன் வேலையே தெரியாது என்று கத்தினார். இதை கேட்ட ஒரு பெரியவரான குற்றாலன் அவரை தடுத்து நிறுத்தி, ராமனை பற்றி தவறாக பேசாதே. பல ஆண்டுகளாக அவனுடைய நேர்மையும் திறமையும் இங்குள்ள அனைவருக்கும் பயனளித்து வருகின்றன. அவன் இப்போது ஒரு தவறு செய்தாலும் அது அவனுடைய நல்ல நடத்தையை அழிக்காது என்றார். இருப்பினும் ராமன் பெரியவரை தடுத்து நிறுத்தி, அவரை எதுவும் கூறாதீர்கள், ஒரு பகுதியை அடைக்காமல் விட்டது என் தவறுதான் என்று கூறி வீட்டு உரிமையாளரிடம் மன்னிப்பு கேட்டார். பெரியவரான குற்றாலன், ராமன் அவர்களே, அவர் உங்களை அவமானப்படுத்திய போதும் நீங்கள் ஏன் கோபப்படாமல் அவரிடம் மன்னிப்பு கேட்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு ராமன், ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். தவறியும் கூட தம் வாயால் தகாத சொற்களைச் சொல்வது ஒழுக்கமுடையவர்களிடம் இல்லாத பண்பாகும். அவர் என்னை அவமானப்படுத்தியது உண்மைதான். ஆனால் அதன் விளைவாக நான் ஏதாவது தீய சொற்களை கூறியிருந்தால் அது என் நல்லொழுக்கத்திற்கு களங்கத்தை ஏற்படுத்தியதாக இருக்கும் என்று பதிலளித்தார். ராமன் கூறிய வார்த்தைகளில் உள்ள உண்மையை உணர்ந்த வீட்டு உரிமையாளர் ராமனிடம் சென்று மன்னிப்பு கேட்டார். அப்பொழுதிருந்து கிராமத்தில் உள்ள மக்கள் சில நேரங்களில் தடுமாறினாலும் கூட தகாத சொற்களை கூறுவது ஒழுக்கமுடையவர்களுக்கு அழகாகாது என்பதை நினைவில் கொண்டு அதற்கு ஏற்ப தன் வாழ்க்கையை நடத்தினர்.